ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் 102 தொகுதிகளில் இன்று அமைதியாக நடைபெற்று முடிந்தது. மாலை 5 மணி நிலவரப்படி 60% வாக்குகள் பதிவாகியுள்ளன. முதல் முறை வாக்காளர்கள், இளையோர், மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உள்பட அனைத்து தரப்பினரும் ஆர்வத்துடன் வாக்களித்ததாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் 67.45% வாக்குகளும், சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலில் 67.95% வாக்குகளும் பதிவானதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோடைக்கால சிறப்பு ரயில்களின் சேவை இதுவரை இல்லாத அளவிற்கு இயக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. பவேரியன் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, பிரான்சின் அல்பனோ ஒலிவெட்டி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் 102 தொகுதிகளில் இன்று நடைபெற்றது. மாலை 5 மணி நிலவரப்படி 60% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாக்குப்பதிவு பொதுவாக அமைதியாக நடைபெற்று முடிந்ததாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இன்று புதுதில்லியில் வாக்குப்பதிவு குறித்து காணொலி வாயிலாக ஆய்வு மேற்கொண்ட தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார், வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டார். முதல் முறை வாக்காளர்கள், இளையோர், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அனைத்து தரப்பினரும் ஆர்வத்துடன் வாக்களித்ததை திரு ராஜீவ்குமார் சுட்டிக்காட்டினார். மாலை 5 மணி நிலவரப்படி அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் 56.87% வாக்குகளும், அருணாச்சல பிரதேசத்தில் 65.49% வாக்குகளும், அசாமில் 71.39% வாக்குகளும், பீகாரில் 47.74% வாக்குகளும், சத்தீஸ்கரில் 63.41 சதவீதமும், ஜம்மு காஷ்மீரில் 65.08 சதவீதமும், லட்சத்தீவில் 59.02 சதவீதமும், மத்திய பிரதேசத்தில் 63.5 சதவீதமும், மகாராஷ்டிராவில் 55.35 சதவீதமும், மணிப்பூரில் 68.62 சதவீதமும், மேகாலயாவில் 71.52 சதவீதமும், மிசோரமில் 54.18 சதவீதமும், நாகாலாந்தில் 56.77 சதவீதமும், புதுச்சேரியில் 73.37 சதவீதமும், ராஜஸ்தானில் 51.16 சதவீதமும், சிக்கிமில் 68.06 சதவீதமும், திரிபுராவில் 79.94 சதவீதமும், உத்தரப்பிரதேசத்தில் 57.71 சதவீதமும், உத்தரகண்டில் 53.65 சதவீதமும், மேற்கு வங்கத்தில் 77.57 சதவீதமும் வாக்குகள் பதிவாகியுள்ளன. தமிழகத்தில் வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்ததாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
63.20. இப்போ ஹையஸ்ட் 5 மணிக்கு நம்ம பார்க்கும்போது 67.52 தர்மபுரி, அடுத்த நாமக்கல் 67.37, அடுத்த ஆரணி 67.34. அப்புறம் நம்ம கடைசியில வரிசையாக பார்க்கும்போது சென்னை சவுத்தில் 57.04, சென்னை சென்ட்ரலில் 57.25, சென்னை நார்த்தில் 59.16. ஸோ இன்னும் 6 மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு. அது தவிர ஏற்கனவே நம்ம சொன்ன போல 6 மணிக்கு உள்ளே நம்ம வாக்குச்சாவடிக்கு நம்ம வாக்காளர் எல்லாம் வந்தா அவங்க சீட் கொடுத்துட்டு கடைசி நம்ம அந்த வாக்காளர் இருக்கிற வரைக்கும் அங்கே ஓட் போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ்க்கு அந்த மாதிரி உத்தரவு எல்லாம் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
வாக்குப்பதிவு நிறைவடைந்ததை அடுத்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசியல் கட்சி முகவர்களின் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையங்களுக்கு பாதுகாப்பாக அனுப்பும் பணி தொடங்கியுள்ளது. மதுரையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இன்று மதுரை மாவட்டத்தில் விறுவிறுப்பாகவும் அதே நேரத்தில் அமைதியாகவும் நடைபெற்று முடிந்துள்ளது. வாக்குப்பதிவு துவக்கத்தில் விறுவிறுப்பாகவும் பிற்பகலில் மந்த நிலையிலும் இருந்த வாக்குப்பதிவு மாலை 6 மணியுடன் நிறைவு பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து வாக்குப்பதிவு இயந்திரங்கள் முகவர்கள் முன்பு சீலிடப்பட்டு பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையமான மதுரை மருத்துவக் கல்லூரிக்கு கொண்டு செல்லும் பணி நடைபெற்றது. வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கொண்டு செல்லும் வாகனங்களில் ஆயுதம் ஏந்திய காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மூத்த குடிமக்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்கள் ஆர்வமுடன் வாக்களித்த நிலையிலும், மேலும் ஒரு சில வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு நிறைவு பெறும் நேரத்தில் வாக்களிக்க காத்திருந்த வாக்காளர்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு அவர்களும் தங்களது வாக்கினை பதிவு செய்திட வாய்ப்பு அளிக்கப்பட்டது. மேலும் ஒரு சில வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் ஏற்பட்ட சிறு சிறு கோளாறுகளும் உடனடியாக சரி செய்யப்பட்டு வாக்குப்பதிவு தங்குதடையின்றி நடைபெற்றது. மாவட்ட நிர்வாகத்தின் சிறப்பான முன் ஏற்பாடுகளுடனும் வாக்காளர்களின் முழு ஒத்துழைப்புடனும் மதுரை மாவட்டத்தில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் அமைதியாக நடைபெற்று முடிந்துள்ளது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
இதேபோல் தருமபுரி மாவட்டத்திலும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பலத்த பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தருமபுரி மக்களவை தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடிகளில் இன்று மாலை 6 மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. அதற்கு பின் வாக்குப்பதிவு இயந்திரங்கள், குறிப்பாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு பாதுகாப்பாக வாக்கு எண்ணிக்கை மையமான தருமபுரி செட்டிக்கரை அரசு பொறியியல் கல்லூரிக்கு எடுத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. பொதுவாக தருமபுரி மக்களவை தொகுதியில் அமைதியாக தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. சென்ற மக்களவைத் தேர்தலில் 82.41% வாக்குகள் பதிவாகி தமிழகத்திலேயே அதிக வாக்குகள் பதிவான மக்களவை தொகுதியாக தருமபுரி திகழ்ந்தது குறிப்பிடத்தக்கது. தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.
முன்னதாக தமிழக ஆளுநர் திரு RN Ravi Chennai வேளச்சேரியிலும் தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ சென்னை நெற்குன்றத்திலும் வாக்கு செலுத்தினர். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையிலும், எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையத்திலும், பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கரூர் மாவட்டம் ஊத்துப்பட்டியிலும் தங்களது வாக்குகளை செலுத்தினர். கோவை மாவட்டம் தேக்கம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த 108 வயதான பத்மஸ்ரீ விருது பெற்ற திருமதி பாப்பம்மாள் நடந்து வந்து தமது வாக்கை செலுத்தியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கடந்த ஆண்டு இயற்கை விவசாயத்திற்கான பத்மஸ்ரீ விருதினை பெற்ற திருமதி பாப்பம்மாள் வரிசையில் காத்திருந்து வாக்கு செலுத்தியது வாக்காளர்களுக்கு உத்வேகம் அளித்ததாக அவர் மேலும் கூறுகிறார். முதல் முறை வாக்காளர்களும் இந்த தேர்தலில் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். இந்த தேர்தலில் முதல் முறையாக வாக்களித்தது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக சென்னையைச் சேர்ந்த வாக்காளர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் பிரதிபா. நான் ஆவடியிலேருந்து ஓட் பண்ண வந்திருக்கேன். ஓட் பண்ணியும் முடிச்சிட்டேன். So as a first time ஓட்டராக எனக்கு வந்து இது ப்ரௌடாக ஃபீல் ஆகுது. இது வந்து என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்துன்னு இருக்கேன். ஸோ எல்லா யங்ஸ்டர்ஸும் என்ன மாதிரி ஓட் பண்ணணும். என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நான் கால் பண்ணி சொல்லிட்டேன். அவங்களும் ஓட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் எத்தனை யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், வயசானவங்க ஆகட்டும், வந்து வெயிலையும் பொருட்படுத்தாமல் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி முடிச்சிருக்காங்க. இது எனக்கு பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பேர் முகமது ரியாஸ். நான் சேப்பாக்கம் தொகுதியில் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ஆக்சுவலி ரொம்ப லாஸ்ட் ஒரு 2 டைம்ஸ் வந்து ஓட்டுக்கு அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி மிஸ் ஆனிச்சு. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடோட ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஓட் போட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். தயவு செஞ்சு ஓட்டு போடுறது நம்ம கடமை, நம்ம உரிமை.
நான் லோகேஷ், அயனாவரம் மத்திய சென்னையில் இருக்கேன். இன்றைக்கி நான் ஓட் பண்ணிட்டேன். என்னோட ஜனநாயக கடமை நான் முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் மொத்த எலெக்ஷன்ஸோட இந்த எலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. நிறைய தண்ணீர் பந்தலாக இருக்கட்டும் சரி, ஷேடோ கொடுக்குறதா இருக்கட்டும் சரி, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் வந்து ஓட் போடுறதா. நீங்களும் ஓட் போடுங்க மறக்காம.
மக்களவைத் தேர்தலோடு நடைபெறும் அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் 67.45 சதவீதமும், சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலில் 67.95 சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. தமிழகத்தில் உள்ள விளவங்கோடு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் 56.68 சதவீத வாக்குகளும், திரிபுராவில் உள்ள ராம்நகர் சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் 67.81 சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளன. மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு தொடர்பாக சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப்பிரிவு ஏற்பாடு செய்துள்ள சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி இன்றிரவு மணி 8:05க்கு இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. இதில் மூத்த பத்திரிகையாளர்கள் திரு MC Rajan, திரு தயாளன் மற்றும் ஊடகவியலாளர் ஷியாமளா ஆகியோர் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மக்களவைக்கு மூன்றாம் கட்டமாக அடுத்த மாதம் 7ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள 94 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் இன்று நிறைவடைந்தது. வேட்பு மனுக்கள் நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. வேட்பு மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் 22ஆம் தேதி கடைசி நாளாகும். கடற்படை தலைமை தளபதியாக வைஸ் அட்மிரல் தினேஷ் திரிபாதி நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது இப்பொறுப்பை வகித்து வரும் அட்மிரல் ஹரிகுமார் வரும் 30ஆம் தேதி பணி ஓய்வு பெறுகிறார். நாடு முழுவதும் இதுவரை இல்லாத அளவிற்கு கோடைக்கால சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டுள்ளன.
இதுவரை 9111 சேவைகள் வழங்கப்பட்டுள்ளதாக ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் 2742 சேவை அதிகமாகும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பவேரியன் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பனோ ஒலிவெட்டி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-1, 6-7, 10-7 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரியாவின் அலெக்சாண்டர் எர்லர், லூகாஸ் மிட்லர் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நாடு முழுவதும் 102 தொகுதிகளில் இன்று அமைதியாக நடைபெற்று முடிந்தது. மாலை 5 மணி நிலவரப்படி 60% வாக்குகள் பதிவாகியுள்ளன. முதல் முறை வாக்காளர்கள், இளையோர், மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைத்து தரப்பினரும் ஆர்வத்துடன் வாக்களித்ததாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் 67.45% வாக்குகளும், சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலில் 67.95% வாக்குகளும் பதிவானதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோடைக்கால சிறப்பு ரயில்களின் சேவை இதுவரை இல்லாத அளவிற்கு இயக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே தெரிவித்துள்ளது. பவேரியன் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி பிரான்சின் அல்பனோ ஒலிவெட்டி இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.